ஆன்மீக தகவலில் ஆன்மீக கேள்வி பதில் மாதிரி சில பேர் கேட்டிருந்தா அதுக்கு உண்டான பதில்கள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அதாவது நம்ம வந்து இந்த டெய்லி வந்து நைவேத்தியம் காலையில் பண்ணல, நான் மத்தியானம் சமையல் பண்ணுவேன். ஒரு பதினோரு மணிக்கு சமையல் பண்ணுவேன். அந்த சமையல் பண்ண அந்த சாதத்தையே வந்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாமான்னு ரெண்டு சொட்டு நெய் விட்டு ஒரு துளசி போட்டு நீங்கள் தாராளமாக நைவேத்தியம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்துருக்கும். நான் வந்து சங்கு வச்சுன்னு இருக்கேன், அந்த சங்கு வந்து நான் உபயோகிக்கிறதில்ல, நான் என்ன பண்ணுறது? அது மேலே பச்சரிசியை போட்டு ஒரு காயின் போட்டு வைங்க, அது ரொம்ப நல்ல விசேஷமாக இருக்கும். யாராவது நமக்கு அக்ஷதை போடுறாங்க, அந்த அக்ஷதையை வந்து நம்ம என்ன பண்ணுறது? அப்படியே விட்டுடுறதா இல்லை எடுத்து வச்சுக்கணுமா? அதை எடுத்து வச்சுட்டு தினந்தோறும் நம்ம சிரசில் வச்சுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த கோயிலில் கொடுக்கக்கூடிய பூக்களை வந்து நம்ம வந்து காதுகளில் வச்சுக்கலாமா அப்படின்னு நிறையா பேர் கேட்குறாங்க. காதுகளில் வைக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த துவாரங்கள் வழியாக அந்த புஷ்பத்துக்கு மட்டும் ஸ்பர்ஷ தீட்சைன்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து வாங்கக்கூடிய புஷ்பத்துக்கு அவ்வளோ பலன்கள் உண்டு. இந்த சிகா பரியந்தம், இந்த சிகையில் இந்த இடத்துல வைக்கணும். அதே மாதிரி இந்த காதுகளில் வைக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உதிரி பூவாக இருந்தால் அது துளசியாக இருந்ததுன்னா முடியல படா படப்படாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சுவாமிகிட்டேருந்து வாங்கக்கூடிய பூவெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் செடிகளுக்கு போடலாமா? துளசி, வில்வம், வன்னி, அரசம், வேப்பம் இந்த மரத்தை தவிர நீங்கள் எந்த செடிக்கு உங்கள் கழுத்தில் போட்ட மாலைகளை நீங்கள் வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதேமாதிரி சுவாமிக்கு அர்ச்சனை பண்ண பூ அதை வந்து வீட்டில் வந்து திருப்பி வந்து அர்ச்சனை பண்ணலாமான்னு கேட்குறாங்க. உங்களுக்கே அதில் பதில் இருக்கும். அது நம்ம கண்டிப்பாக அர்ச்சனை பண்ண பூவை வச்சு திருப்பியும் அர்ச்சனை பண்ணுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. இந்த காசெல்லாம் இருக்குல்ல, உபயோகப்படுத்திட்டு அர்ச்சனை பண்ண காசை திருப்பியும் வந்து நம்ம அதே மாதிரி உபயோகப்படுத்தலாமா? தாராளமாக தண்ணியிலையோ இல்லை பால்லையோ இது பண்ணிவிட்டு டெய்லி வந்து அர்ச்சனைக்கு உபயோகப்படுத்தலாம். நான் அர்ச்சனை பண்ணிகிட்டு இருந்தேன், ஒரு சில காசு காணாமல் போயிடுத்து, திருப்பி புது காசை அதில் சேர்த்துக்கலாமா? தாராளமாக சேர்த்துக்கலாம். அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பால் திரிந்து போயிடுத்து, எனக்கு வந்து பால் வந்து திரிந்து போயிடுத்து, இந்த திரிந்து போயிடுத்தா மனசு கஷ்டமாயிடுச்சு, இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு நிறையா ஆன்மீக கேள்விகள்லாம் கேட்டிருந்தீங்க. வேறு ஒன்றும் இல்லை, சுவாமிக்கு சிவபெருமானுக்கு ஒரு பால் அபிஷேகம் பண்ணோம். நீங்கள் வைஷ்ணவத்தை கடைபிடிக்கிறதா இருந்தால் நீங்கள் மகாவிஷ்ணுவுக்கு ஒரு பால் அபிஷேகத்துக்கு மட்டும் ஏற்பாடு பண்ணுங்க. சாலகிராமம் பால் அபிஷேகம் ஏற்பாடு பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கி ஆன்மீக தகவலில் சில கொஸ்டின் ஆன்சர்ஸ் எல்லாம் இருந்த விஷயங்களுக்கு உண்டான பதில்கள்லாம் நம்ம பார்த்தோம். இது போன்ற நிறையா விஷயங்கள் நம்ம தெரிந்து கொள்வோம். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மேன்மையும் வெற்றியும் அடைவோம். இந்த திருச்செந்தூர் யாத்திரை, சுப்பிரமணியர் யாகம், அபிஷேகம் போன்ற பல்வேறு விஷயங்கள் நடக்கிறது. நீங்கள் உங்களுடைய பேர் நட்சத்திரம் கொடுக்கலாம். ரெகுலராக வர்றவங்க ஏற்கனவே ஆல்ரெடியாக புக் பண்ணியிருக்காங்க. கோயம்புத்தூர், பெங்களூர்லேருந்து நம்ம வந்து பஸ் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ இதில் பேர் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க seven three nine seven three nine four eight two nine seven three five eight four zero nine four two five. நம்ம அஸ்ட்ராலஜி டீம், வைதிக வாஸ்து, நியூமராலஜி மற்றும் நிறைய விஷயங்கள்லாம் எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களும் சேம் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ். நன்றி, நமஸ்காரங்கள்.